வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக முன்னெடுக்கப்படுகின்ற புத்தக பாய் மற்றும் சப்பாத்து வழங்கும் நடவடிக்கையில் பவுனியா சுந்தரபுரம் சரஸ்வதி வித்யாலய மாணவர்கள் 80 பேருக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. 40 மாணவர்களுக்கு புத்தக பையும் 40 மாணவர்களுக்கு சப்பாத்தும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த உதவியினை அள்ளி வழங்கியவர்கள் வேறு யாருமல்ல, கனடாவில் இருக்கக்கூடிய பிகே அண்ணா அவர்கள் 20, லண்டனில் இருக்கக்கூடிய பகிரன் அவர்கள் 10, இலங்கையில் இருக்கக்கூடிய துவான் அவர்கள் 5, வன்னிமைந்தனாகிய நான் லண்டனிலிருந்து 5, ஆகவே 40 வழங்கப்பட்டுள்ளது. இந்த நால்வரும் 40 சப்பாத்து மற்றும் 40 புத்தக பை என்பனவற்றை உதவித்தொகையாக வழங்கி இந்த மாணவர்களுக்கு வழங்கி வைத்துள்ளார்கள். அதனை வழங்கிய அத்தனை உறவுகளுக்கும் இந்த வேளையில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உறவுகளே. இந்த ஒருங்கிணைப்பு பணியில் ஈடுபட்டிருந்த அந்த உறவுகளுக்கும் இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வானா சுந்தரபுரம் சரஸ்வதி வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் காவண்ணா சதுர்வேதினி ஆகிய நான் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக பாதணிகள் மற்றும் புத்தக பைகள் வழங்கும் உதவி திட்டத்தின் கீழ் பாதணிகளை பெற்றுள்ளேன். இதற்காக வன்னிமைந்தன் லண்டன், துவா அண்ணா இலங்கை, பிகே அண்ணா கனடா, பகிரதன் அண்ணா லண்டன் ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மேலும் உதவிகளை எமது பாடசாலைக்கு செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
வானா சுந்தரபுரம் சரஸ்வதி வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் சுகுணா கிசானி ஆகிய நான் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக வழங்கப்படும் பாதணிகளையும் புத்தக பையையும் வழங்கியமைக்கான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதைத் தொடர்ந்து இவ்வுதவியை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சுந்தரபுரம் சரஸ்வதி வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் சானா கோபிசாலினி ஆகிய எனக்கு வன்னி மைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக காலணியும் புத்தக பையும் வழங்கியமைக்காக அவர்களுக்கு மிகுந்த நன்றி செலுத்துகின்றேன். மேலும் உதவியை மேற்கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சுந்தரபுரம் சரஸ்வதி வித்தியாலயத்தில் கல்வி கற்கின்ற மாணவ கருமியன் ஆகிய நான் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக பாதணிகள் மற்றும் புத்தக பைகள் வழங்கியமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்நிகழ்விலே எனக்கு பாதணி வழங்கிய வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்திற்கு உறுப்பினர்களுக்கு நன்றியும் இவ்வுறுப்பினர்கள் மற்றும் பல உதவிகளை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக எமக்கு உதவியை வழங்கிய நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இன்று எமது தேவைகளை அறிந்து புத்தகப்பை, காலணி ஆகியவற்றை வழங்கி எமது கல்வியை மேம்படுத்த உதவும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக உதவிகளை வழங்கிய எமது உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். நன்றி.